हिंदू हो तो ये क्यों बेचते हो? क्या बेचते?
Hindu ராஷ்டிரியத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கான பொருட்களை விற்கக்கூடாது என ஒடிசாவில் சாலையோர வியாபாரிகளை ஒருவர் மிரட்டும் காணொலி வெளியாகி கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஒடிசாவில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு சாலையோர வியாபாரிகள் சிலர் சாண்டா தொப்பிகளை விற்பனை செய்துள்ளனர். அப்போது அந்த வழியாக காரில் வந்த ஒருவர், இது Hindu Rashtra, இங்கே கிறிஸ்துமஸ் பொருட்களை விற்க அனுமதி இல்லை என எச்சரித்துள்ளார். அதற்கு சாலையோர வியாபாரிகள் தாங்களும் இந்துக்கள் தான், வறுமையின் காரணமாகவே சாண்டா தொப்பிகளை விற்பதாகவும் கூறியுள்ளனர். இந்துக்களாக இருந்து கொண்டு நீங்கள் கிறிஸ்தவ பொருட்களை விற்கலாமா என கேள்வி எழுப்பிய அந்த நபர், ஒடிசாவில் ஜெகநாதரின் பொருட்களை வேண்டுமானால் விற்பனை செய்து கொள்ளுங்கள் என கூறியுள்ளார். இந்த காணொலி சமூக ஊடகங்களில் விவாதத்தை கிளப்பியுள்ளது. அதேபோன்று மத்திய பிரதேசத்தில் கிறிஸ்துமஸை முன்னிட்டு தேவாலயத்துக்கு உணவு உட்கொள்ளச் சென்ற மாற்றுத்திறனாளி மாணவர்களை கட்டாய மதமாற்றம் செய்ய முயல்வதாக கூறி இந்து அமைப்பினர் தேவாலயத்திற்குள் நுழைந்து அங்கு பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளனர். இது தொடர்பாக காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் சுப்ரியா ஸ்ரீநாடே பகிர்ந்த காணொலி ஒன்றில் காவல்துறையினர் முன்னிலையிலேயே அஞ்சு பார்க்கவா என்கிற பாஜக நிர்வாகி மாற்றுத்திறனாளி பெண் ஒருவரை தாக்கிய காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. தேவாலயத்திற்குள் பாஜகவினர் அத்துமீறிய இந்த சம்பவம் கடும் எதிர்ப்புகளை சந்தித்துள்ளது.